Sakthivel serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு சேரன் அவங்களுடைய லவ்வர் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இந்த கல்யாணம் எனக்கு பிடிக்கல, அதனால மண்டபத்தை விட்டு நான் ஓட போறேன்னு சொல்றாங்க. உடனே சேரனுடைய லவ்வர் பயங்கரமா கோபப்படுறாங்க. என்ன பேசிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்தா இப்படி பேசுவியா? ஒருவேளை நீ கல்யாண மண்டபத்தை விட்டு ஓடனா உடனே என்ன ஆகும், இங்க நடக்கிற ஃபங்க்ஷன் எல்லாம் அப்படியே நின்றுட்டு கல்யாண வீடு இலவு வீடா மாறிடும், அதாவது நீ ஆசைப்படுறியா? இங்க பாரு சேரா, நீ வந்து பயங்கரமா போராடி இருக்கணும், போராடுறதை விட்டுட்டு இப்படி பண்ணா என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க சேரனுடைய லவ்வர். அப்ப வந்து ரொம்பவே சந்தோஷமா ஹாப்பியா அழகா மீனா ரெடி ஆயிட்டு வராங்க. அப்ப கரெக்டா வந்து அந்த சேரனுடைய லவ்வர் மோதுனதும் இப்ப மீனா பயங்கர கோவப்படுறாங்க. ஏய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? அறிவு இருந்தா நீ இப்படி எல்லாம் பண்ணுவியா? இந்த புடவையோட ரேட்டு என்னன்னு தெரியுமான்னு சொல்லிட்டு கண்ணத்திலேயே ஒண்ணு விட்டுறாங்க. சேரன் பயங்கரமா பதறி போயிடுறாங்க. அப்ப கூட வந்து ரொம்பவே கோவமா திட்டிகிட்டே இருக்காங்க. இதனால மனசு உடைஞ்சு மண்டபத்தை விட்டு ஓடிடுறாங்க அவங்க லவ்வர். அடுத்ததா வந்து இப்ப நம்ம சக்தி ரெடியிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சக்தி கிட்ட வேலு வந்து, சக்தி அழகா இருக்க, ஆனா உன் ஃபேஸ் ஏன் டல்லா இருக்கு, நீ சாப்பிட்டியான்னு சொல்லிட்டு எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடலன்னு சொன்னதும், என்ன இது சாப்பிடாம என்ன பண்ணிட்டு இருக்க, உனக்கு ஏன் இப்படி இருக்க, நீ இங்க பாரு அவ்வளோ வந்து தெளிவா நீ நிக்கணும்னா நீ ரொம்பவே சந்தோஷமா சாப்பிடணும்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. உடனே ஜூஸ் எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு சக்தி ரெண்டு பேரும் எல்லாருமே வந்து எல்லாம் இருக்காங்க. அப்ப வந்து சபாபதி யோசிக்கிறாங்க, இந்த வாதி இப்படி நின்றுட்டு இருக்காங்க, இவனை ஏதாவது ஒண்ணு சொல்லணுமேன்னு சொல்லிட்டு, ஏ வாதி வா இங்க, இங்க இருக்க எல்லாரும் என் மாமா மச்சான் சொந்த பந்தம் எல்லாரும் இருக்காங்க, உனக்குன்னு சொந்த பந்தம் யார் இருக்காங்கன்னு சொல்லிட்டு சக்தியோட அப்பாவை இன்சல்ட் பண்றாங்க. வேலு எவ்வளவு சொன்னாலும் அதை கேட்காம ரொம்பவே இன்சல்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இதனால சக்தி மனசுடைஞ்சு போறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.